நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜுவல்லரி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
ஓகே.
அப்ப நாங்கள் ஆசிய திலங்கத்துக்கு வருவோம்.
நாங்கள் ம்.
வலம்புரியின் ஆசிய திலங்கம் அரிஸ்டோட்டில் இதுதான் போட்டுக்கிறேன் கருத்து நல்லா இருக்கும்.
ஆ.
அரிஸ்டோட்டில் தெரியுமே, கட்டளையிட விரும்புபவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். ஓ
நீங்கள் அரிஸ்டோட்டில், சோக்ரட்டிஸ் இதுகளை ப சரி, அதெல்லாம் படியுங்க.
கதையை பார்க்கணும் சூப்பர். என்ன
அவங்கள தான் சொல்கிற தத்துவ ஞானிகள்.
சரி, அவங்களெல்லாம் அது மனிதர்கள். அப்ப அப்ப வாழ்ந்தாங்க. இப்ப எங்கண்ட பக்கத்துல எங்க தமிழ்நாட்டுல நேரு காமராஜரை பற்றி க கொஞ்சம் பார்த்து பேர் கதைகளை எப்படி இருக்கும், எப்படி காமராஜர் படிக்கல.
ம். அவங்களோட புத்தகங்கள் இருக்கு, புத்தகங்கள் இருக்கு. என்ன அவங்கள
ஆ காமராஜர் படிக்கவே இல்லை தெரியுமோ.
பாருங்க.
ஆனால் சமத்துவ அந்த சந்தர்ப்பத்துக்கு தக்க மாதிரி கதைகள் வரும். அப்படி ஒருக்கா நேரு இருக்கிறாரோ, நேரு தலையில கையை வச்சு இருந்தார்.
ம்.
அவங்களுடைய ஏஜ் வச்சு இருக்கு. இவர் காமராஜர் போய் என்ன பிரச்சனை, என்ன தலையில கையை வச்சு இருக்கு, என்ன அமெரிக்கா எங்களுக்கு ஆயிரத்தையும் தரதில்லை, சாமான எண்ணி பட போறோம்னு அப்படி இப்படி சொல்லிடுறான். என்ன செய்யறேன்னு தெரியாடக்கு
ம்.
என்று கேட்க டக்குன்னு காமராஜர் இருந்துட்டு கேட்டார், அதுக்கு என்னத்துக்கு தலையில வச்சு யோசிச்சு என்ன பிரியோஜனம்னு கேட்டாரா.
ம்.
இவர் என்னப்பா செய்யறது, நான் என்ன ரெண்டு கேட்க கேட்டாரா, ஏன் அமெரிக்கா கம்பெனிகள் அமெரிக்கா அந்த கடைகள் உங்க எங்கள்ட நாட்டில் இல்லையோன்னு. ஏன் இல்லை கிடக்கு தானே கம்பெனிகள் கிடக்குது. அந்த டக்குன்னு டக்குன்னு கடிதத்தை அடித்து அனுப்புங்க, உங்கள் உடனடியாக எல்லாத்தையும் வெளியேற்ற தெரியும், அடித்து அனுப்புங்களேன்.
ஹோட்டல். ம்.
படம் கடிதத்தை அடித்து அமெரிக்காவுக்கு அனுப்பி விட்டார்.
ஆ.
அனுப்பிட்டு அங்கே அவன் பார்த்துட்டு குழம்பு இது என்னடா கரைச்சல், என்ன பிரச்சனை இதுன்ற. அங்கேருந்து நேரு கூட்டணி அடிச்சு கேட்டாங்களா, என்ன பிரச்சனை இதுண்டு.
ம்.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, அது உங்கள்கிட்ட மிஞ்ச ஒன்றும் இல்லை, என்ன இதோட வச்சுக்கிறீங்களா தானே கொண்டு போக சொல்லி அடிச்சேன். ஐயோ இஞ்சி அப்படி இல்லை, நாங்கள் ஒன்றும் செய்ய மாட்டோம், உடனே நாங்கள் ஆயிரம் தரோம், நீங்கள் நான் வச்சுக்கோ மானியம் வச்சுக்கோ, இந்த ஜாமன் தரோம்னு உடனே சொன்னாங்க. யார் கதைச்சது? காமராஜர் தான் கதைச்சவர். காமராஜர் அப்படி நைஸாக கதைச்சு விட அந்த இருந்துட்டான். அப்படித்தான் காமராஜர்.
எப்படி விளையாடு?
அப்படியெல்லாம் வாழ்ந்தவங்கடாப்பா. இப்போ எங்க யாரை குத்துவோம், யாரை வெளிநாட்டு போக விடாம தடுப்போம்னு தான் நாங்கள் யோசிக்கிறது. அப்படி அப்படியெல்லாம் வாழ்ந்தவங்கள அவங்கள மாதிரி அவ காமராஜர் நேருவாக்களை பற்றி புத்தகங்களை வாய்ச்சி போட்டு அரசியல் நடத்துவோம் இல்லை.
ம்.
சும்மா ஹிட்லரை படிச்சுட்டு நடத்த வலிக்கிட்டா என்ன ஹிட்லர்
மற்றது இங்கே அண்டு இவர் ஃப்ரெண்ட் ஆள் முருகன் ஃப்ரெண்ட் ஆள் வீட்டவர் போயிருக்கிறார். முருகன் போனோன்னு சொல்லியிருக்கிறாராம், தான் இப்போ வலம்புரி பேப்பர் வேண்டாம்.
அது அது பெரிய பகுதி. அந்த அவரால் நான் உன்னை எடுத்து பேசினேன்.
சரியா போயிட்டு சொல்கிறதாம், ஆ, தான் ஆசிரியர் தலையங்கத்துக்காக தானா வலம்புரி பேப்பர் வேண்டும்.
இல்லை, அதற்கிட்ட நான் அடிக்கடி போகிறேன். நான் இடக்கிட கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரெண்டு மாதிரி பின்ன போய் போய் பார்க்குறேன்.
ஆ.
இடக்கிட சோம் தனியாக இருக்கிறார், புள்ளியம் புள்ளி தான் இல்லையா?
ஆ. ம்.
அப்போ போய் பார்க்குறேன். அப்போ அவர்கிட்ட நீங்கள் இப்போ ஊடகவியலாளர் போனோடனே சில பேர் என்னட்ட பாரதம் இல்லை, இங்கே பார்க்குறோம் இல்லைன்னு சொன்னேன்.
ஆ.
அப்போ ஏன் அண்ணே அப்படி சொல்கிறீர்கள் அப்படின்ட்டு, நான் இப்போ வலம்புரிய கூட விட்டுட்டேன் வாங்காமல்.
ஆ.
வலம்புரி வாங்குறேன் இல்லை ரெண்டப்போ எவ்வளோ லாபம் சொல்லுங்க.
ம்.
அப்போ அவருக்கு மாதம் ஆயிரத்தி இரநூறுவா லாபம். அப்போ வாங்காமல் விட்டுட்டேன் உங்களை நம்பி.
ம்.
உங்கள் நீங்கள் தான் எல்லாம் படிவாக வாசிக்கிறீர்கள், ஆனால் நீங்கள் என்ன அந்த நேரத்தை வாசிக்கிறீர்கள் இல்லைன்ற ஒரு குறையாக சொன்னேன்.
ம்.
அதை எடுத்து இவருக்கு நல்ல பேச்சு உன்னால் பார் இதுபோல் கேட்டா கேட்டாவது திருந்தோணுண்டா எனக்கு தெரியும்.
ம்.
எனக்கு வந்து ஐசிடி விஷயங்கள் கொஞ்சம் மட்டும்தானே. இவருக்கிட்ட உங்களுக்கு என்ன தெரியும் நான் என்ன அப்போ என்ன அதான் கொஞ்சம் இப்போ இன்றைய காலம் வந்து இதுதான் கதைச்சு நாங்கள் முதல்ல இதுக்கு ஒரு வழி செய்யணும் வந்து இப்போ பார்ப்போம்,
நானா போட மாட்டேன்றேன். அது ஏறுறது இல்ல. ம். பாப்போம். எஸ்எல்டி ஃபைபர் லைன் நான் கேட்டுக்கிறேன்.
கேட்டுக்கிறேன்னு பார்ப்போம்.
ஸ்பீட்டா இருக்குமென்றால் அதான் ஸ்பீட்.
அது காசோல் கணக்கு வருமோடா, கூட கேட்பாங்களோ,
ஆ, பேமெண்ட் கொஞ்சம் கூட வரும், பார்ப்போம்.
இது ஒன்று செய்யணுமே.
மக்களுக்காக இது கூட அடிக்கிறேன்.
ஒன்று செய்ய என்ன செய்யற அப்படி அவற்றை பாடி இப்போ வலம்புரி பேப்பர் கண்ணு பேர் வாங்காம வலம்புரிக்கார குழம்பு போய் ஒன்றும் பயமாடாங்க எனக்கு.
ம். ம்.
சரி பார்ப்போம் என்ன. அரச நிர்வாகத்தை நடத்த முடியாமல் போகும்.
ஆ.
ஆசிரியர் சொல்றேன். ஏனா ஒரு காலத்தில் அரச நிர்வாகம் என்பது அரச உயர் அதிகாரிகளின் கைகளில் இருந்தன.
ம்.
அப்படித்தானே இருக்கு. அவை அவன் கையில் இல்லாமல் விட்டா என்ன நடக்கிறது? உதாரணத்துக்கு மாவட்ட செயலாளர்கள் குறித்த மாவட்டத்தினை தேவைக்கேற்ப தீர்மானங்களை எடுப்பர்.
ம்.
அந்த தீர்மானங்களுக்கு ஏனைய அரசாளர்கள் பணி பணியாளர்கள் கட்டுப்படுவார். அது அப்படித்தானே. மாவட்ட செயலாளர் முடிவெடுத்தால் அவர் அவர் சரியா இருந்தால் அவர் முடிவெடுத்தால் சரி, அவற்றையத்தான் எல்லாரும் கேட்கணும், பணிவினம் என்ன.
கேட்பாங்க.
அப்படித்தான் முந்தி முந்தி அப்படித்தான் அண்ணன் சொன்னா நான் கேட்பேன். எங்கண்ட தந்தை இருக்கிறார்களோ அப்போ முந்தி இந்த துப்பாக்கிகள் வச்சுக்கிறவர்களோ விவசாயிகளுக்கு துப்பாக்கி கொடுக்குறோம், லைசன்ஸ்.
ஆ.
அப்போ ஏதோ லைசன்ஸ் ஏதோ பிரச்சனையாக போச்சு எங்கண்ட தந்தையற்ற துவக்குக்கு. அப்போ போலீஸ் வந்து டான் பிடிக்க தெரியும் கேளுங்க கதையை வடிவா.
ஆ. ஆ.
அப்போ எங்கண்ட அண்ணன் அப்பாண்ட அண்ணன் பெரியப்பா அவரும் பக்கத்தில் நின்றது.
ம்.
அப்போ இவர் பார்த்தார் இவங்களை முந்தி தெரியும் தானே பொடி இதை சமாளிக்கிறான் தானே போலீஸ். இவர் என்ன சொல்லிக்கிறேன்டா ஓடுறாண்டு இப்படி கண்ணாடி ஓடுறாண்டு இப்படி கண் காட்டணும். யாருக்கு?
ஆ.
எந்த தந்தையா இருக்கு, தம்பி தானே அவருக்கு. அப்போ அண்ணன் சொல்லிட்டாரல்லோ, அண்ணன் சொன்னது தம்பிக்கு ஓட சொன்னு பிள்ளைங்க இல்லை, கண்ணை தானே அடி ஆண்டார்.
ம்.
எப்படி அந்த சொல்வழி கேட்கிற ஆக்களப்ப விட்டாராமடி போலீஸ் அடியோட போலீஸ்காரன் எப்படி இருந்தவன் கிரு கிரு இருந்து போறான். போடுவாங்களா வேந்து
<laughs>
பிடிச்சடைச்சு பேருந்து எல்லாம் போய் புணி எடுத்ததான். ரெண்டு பெரியப்பா சொன்ன, டேய் நீங்கள் இப்படி இருக்கிறீங்களா, எந்த எந்த புள்ள எந்த தம்பி மாதிரி நான் சொன்னா உடனே கேட்பாங்க பார், ஓட சொல்லி கண்காண்டா அவன் அடியன்னு சொல்லி போட்டார் அண்ணன்னு பொலியோட்டும் பார்க்காம அடிச்சோன். அப்படித்தான் முந்தி இருந்த அண்ணா சொன்னா சவரங்களுக்கு ஒற்றுமை.
அண்ணா சொன்னார். ம்.
மற்றது தலைமை அதிகாரி சொன்னாலும் கேட்குறது.
கேட்பாங்க.
இது மாவட்ட செயலாளர் சார் பாப்பா கீழே என்ன போடுவேண்டா.
ம்.
இதே போல் கல்வி திணைக்களங்களும் மாநில கல்வி பணிப்பாளர்களின் முழு கட்டுப்பாடுகள் இருந்தன. இப்போ அவைய பற்றி குறை ஒவ்வொரு ஒவ்வொரு குரூப் இருக்குன்னு தெரியுமா?
ஆ.
மாவட்ட செயலாளர் பற்றி குறை சொல்ற ஒரு குரூப்பு, மாகாண கல்வி அதிகாரி சொல்ல ஒரு குரூப், அதுக்குள்ளே தான் உள்ளுக்கு உள்ளுக்கு தான் அந்த கருப்பாடுகள் எல்லாம் இல்லையே.
ம். வெளியில இல்ல.
கூடாத பழக்கங்கள் என்னடா. ம். உதாரணத்துக்கு வட மாநில கல்வி பணிப்பாளராக இருந்த இரா சுந்தரலிங்கம் அவர்கள் வட மாநிலத்தின் கல்விசார் விடயங்கள் முழுவதையும் கவனித்து வந்தார்.
ஆ.
முந்தைய யுத்த காலங்களிலும் வடமாகாணத்தில் பொது பரீட்சைகளை நடத்துவதில் அவர் ஆற்றிய பணி மற மறத்தற்கு என்னடா மறத்தற்குரியது, புதியது அன்று, மறக்கலாம்.
ம். அன்று.
என்ன அப்படி முந்தைய இந்த ஜிஏ மாதிரி இருந்த அந்த யுத்தத்துக்குள்ள இருந்து வேலை செய்தார்கள் எல்லாம் பெரிய போற்றுதற்குரியாக்கள் தான்.
சண்டை நடக்கும். சண்டை நடக்கும்.
உங்கள் தங்களோட வேலை பார்த்துட்டே இருப்பாங்க.
ஜெயில் பீவர் வரும், செல் வரும், எக்ஸாம் நடக்கும்.
ஓ ம் நட உண்மை நாங்களே சோதனைக்கு வெடி கேட்க கேட்க எழுதினார்கள். உண்மை வட மாநில கல்வி பணிப்பாளராக இருந்த இரா சுந்தரலிங்கம் அவர்கள் அப்போதைய கல்வி அமைச்சர் லலித் அத்துலக் முதலியை அடிக்கடி சந்தித்து வட அத்துலக் முதலியண்டே எனக்கு ஒருக்கா கிட்டு கிட்டு அம்மா பயங்கர பதவி அமைச்சர் எல்லாம் இருந்துடாப்பா.
ஆ.
ஓ சந்தித்து வடமாகாணத்தின் கல்விசார் தேவைகளை நிறைவு செய்து வந்தேன்.
ம்.
காலத்தின் அசைவில் அப்போதைய நிர்வாக நடைமுறைகள் இல்லாது போக இப்போது மாகாணம் வலயம் கோட்டம் என்ற நிர்வாக கட்டமைப்பு கல்வி புலத்தில் உருவாகி இப்போ எல்லாம் துண்டு துண்டு. முந்தைய ஏஜியண்டா ஒரு ஆளடாப்பா, மாவட்டத்தில் ஒரு ஏஜி தான் இருப்பேன், உதவியர் தான். இப்போ பிரதேசம் பிரதேசமாக அடிச்சு போட்டு பிரதேச செயலர் பிரித்து பிரிச்சு விட்டுட்டாங்க. யாழ்ப்பாணத்தில் பதினஞ்சு, முந்தைய ஒன்று ஒன்று தான் இருக்கும். ம் அப்படி என்ன அப்படி எந்த ம்
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. அருள்ஸ் பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
இந்த நிலையில் அப்ப இல்லாத போதும் இப்போது மாகாணம் ஆண்டு வந்துட்டு இந்த நிலைமை ஏற்பட்டதன் பின்னர் அந்த பதவிகளுக்கு ஆளணியை நியமிப்பதிலேயே போதுமென்றாகி இருக்கு. இப்படி ஒரு ஆளணி போடுறதே சி என்று போச்சு.
ம்.
இது போலவே மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள், அரசு அதிபர்கள், மேலதிக அரசு அதிபர்கள், பிரதேச செயலாளர்கள் மற்றும் இலங்கை நிர்வாக சேவைக்கு உட்பட்டவர்கள் பதவி வகிக்கக்கூடிய திணைக்களங்கள் அனைத்துக்கும் ஆளணி நியமிப்பதிலேயே குழப்பங்களும் குளறுபடிகளும் ஏற்பட்டு விடுகின்றன.
ஒரே ஒரு ஆள் இருந்தால் பரவாயில்ல.
எல்லாருக்கும் வேலைண்டா
கணக்க இடத்துல தொழிற்பிரிப்பு செய்து விட்டால் கஷ்டம்தான்.
ஓ கஷ்டம்,
இப்ப அதான் அந்த சொல்றவங்க, தனி ஒரு ஆள் ஒரு கிங் இருந்தால் பரவாயில்ல. அவர் சொன்னா கட்டளை தான்.
பரவாயில்ல, கட்டளை தான்
அதான் எல்லா சில நாடுகள்ல வந்துட்டு அந்த ஜனாதிபதி முறைகள்லாம் நிறைவேற்று அதிகாரம் எல்லாம் வந்துட்டு நிப்பாட்டாம இருக்கிறாங்க.
நிப்பாட்டாம இருக்கிறாங்களா, அதுக்கு தான். ஓ
ஒரு ஆள் சொல்லி தான் கேட்கணும். இது நாலஞ்சு பேர் சொல்ல வலிக்கிட்டா, நீ சொல்ற என்னது?
நான் ஆர் முதலாளி என்று ரெடியா இருக்கேன், நான் கேட்பேன்.
அவர் சொன்னா தான் நான் கேட்பேன். என்றா கரைச்சல்.
ஆம், அரசு நிர்வாகத்தை இம்மியை நகர்த்த முடியாத அளவில் முறைப்பாடுகளும் சமூக வலைத்தளங்களில் நடக்கின்ற விமர்சனங்களும் நிலைமைகளை மிகவும் இறுக்கமாக்கி உள்ளன.
ம்.
இது தவிர அரச உயர் அதிகாரிகளை அங்கு பணிபுரிகின்ற உத்தியோகத்தர்கள் முகநூல்களில் விமர்சிக்க முடியும் எனும் சூழ்நிலை ஏற்பட்ட போது நிர்வாக கட்டமைப்பு சீர்குலைந்து சின்னாபின்னமாகி போவது தவிர்க்க முடியாது.
ம்.
மேலதிகாரிகளும் பயப்படுகிறோம் ஒன்று செய்ய, இவங்கள் தூரத்தில் சும்மா போட்டு விட்ருவாங்க, எழுதி விட்டுருவாங்களன்ட்டு கன ஃபேஸ்புக்குகளுக்கு ஒவ்வொரு பேர்ல போட்டு விட்டு வந்துடும்டா.
எழுதி விட்டுருவாங்களோ?
அப்போ வந்தாலும் ஒவ்வொருத்தனை பற்றி தேவையில்லாமல் கதைக்கிறது, தேவையோட கதைக்கிறாங்களோன்னு தெரியல. அவனுக்கு தனிப்பட்ட கோபம் தான், அவன் தனிப்பட்ட அது எல்லாருக்கும் அது புழைக்குமல்லோ. உன்னில நினைவு கோபம்டா நான் உன்னை சும்மா எழுதுவேன். ஆனால் ஊருக்கெல்லாம் நீ நல்லா செய்து கொண்டு இருப்ப. நான் கூடாதுன்னா ஆனால் கூடாதுன்னா தான் பார்ப்பாங்களே இல்லை இல்லையே.
அதான் சொல்கிறேன், அந்த பெரிய அந்த சீட்லேயும் ஒரு கரப்பு தொட்டு இருந்தால் அது மட்டும் தான் முழங்குமா.
ம் சரி, அதுதான் அந்த கருப்பு டோட்டை தான் பார்ப்பாங்க. ஆக எதிர்காலத்தில் அரச உயர் பதவிகள் வேண்டாம் என்ற புறந்தள்ளி விடுகின்ற அளவுக்கு நிலைமை வந்துடும். உண்மை சாதாரணமாக ஒரு உத்தியோகத்தனாக இருந்துட்டு கிளாக்காக இருந்துட்டு போடுவோம், கரைச்சலில் நிம்மதியாக இருந்துடலாம். ஏன் ஆற்றையும் சூரியலை ஆற்றையும் கரைச்சலோட ஐயோ நிம்மதி இல்லா வாழ்க்கை, வீட்டை போனால் நிம்மதி இல்லை, வெளியில் வந்தால் நிம்மதி இல்லை, ஆஃபீஸுக்கு போனால் நிம்மதி இல்லையேண்டா இல்லையே. ஓ மனுஷன் பேசும் தானே, ஊர் முழுக்க இப்படி கதைக்கிறாங்க, நீ என்ன பாய்கிறாங்க என்று கேட்டால் என்ன விசாரம் இல்லை வேணும். ம் பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு அப்பா என்னப்பா உங்களை பற்றி இங்கே வந்திருக்குது, நாங்கள் தலை ஆடுறீங்களே என்று கேட்டால்
பிள்ளைகளும் கேட்குங்கள். என்னப்பா இது? என்ன யோசிக்கிறல நம்ம
எங்கள்ட மனிதங்கள் நீ நேக்கிற அழிவெல்லாம் சும்மா இயக்கத்தான் செய்தாங்க, எல்லாம் எங்களுடைய அதர்மங்கள் கூடித்தான் விஷயம் இருக்குது இதுக்கெல்லாம்.
விஷயங்கள் இருக்கு.
அதன் அறிகுறிகள் இப்போது தென்படுகின்றன.
ம்.
இந்த அறிகுறிகளில் ஒன்றுதான் பதில் என்ற நியமனத்தோடு எமது பிரதேசத்துக்கு அரச நிர்வாக நட நகர்த்தப்படுகின்ற நிலைமை. எங்க சொல்லுவாங்க பதில் என்ற நியமனத்தோடு இப்போ மாவட்ட செயலாளர் பதில் என்று தானே போட்டு விடாது. அது சொல்றேன் நாங்கள் கதைக்க விரும்பல. அதான் எங்கள்ட மக்கள் எங்கள்கிட்ட எங்கள்ட எங்களுடைய ஆட்களை பற்றி வேண்டாம்.
ம்.
ஒரு ஏதாவது ஒரு மற்ற இந்த ஒரு நல்லது செய்தால் அதை விடட்டும், விடணும். நல்லது செய்துட்டு போகிறான், என்ன நாலு செய்யட்டும் பண்ண விடணும். இது அதை விட்டுட்டு சும்மா பம்பிழுத்தோண்டு இருக்கிறது.
வம்புழுக்கிறது.
ஏன்னா நான் தான் அதில் இருக்கணும்னா போய் இருங்கோளம் கேட்டுண்டு போகணும். இது அதுவும் இல்லை, இந்த இருக்குது செய்கிறோனே இல்லை. அதை என்ன செய்கிறோம் நாங்கள்? அதை அந்த உதவி செய்யாட்டியும் ஒருத்தரும் செய்யாமல் இருந்தால் உலகம் உய்யும். ம் இல்லையே. ஆ அப்போ நாங்கள் இதுக்கு என்ன செய்கிறது? கணக்கு கதைக்கவும் இல்லாது இல்லையே. ஓ அப்போ நாங்கள் இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம். என்ன
விடைபெற்றுக் கொள்வோம்.
அம்மா சொல்லு.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.